ஆக நாம் மெய்வுணர்வின் தன்னை நாம் அறிந்து உணர்ந்த பின் அந்த மகிழ்ச்சிகள் அறுவடை காட்சிய பின் இந்த உடலிலே இருக்கப்படும் போது நாம் சொல்லும் நிலைகள் உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய எப்பொழுது சங்கடத்தை எதிர்பார்க்கின்றோ அதை நாம் உங்களுக்கு நன்மை பிடிக்கும் நேரம் என்று எடுத்துக்கொள்ளுங்க எப்படி என்றால் இப்ப என்னை இப்படி திட்டே இரு நான் உண்மையை பார்க்கிறேன் என்று துன்பத்தை கொடுக்கும் நாள் அவர்கள் சொன்ன உடனே இப்ப இப்படி பேசிட்டானே என்ற நிறைகள் கெட்ட நாள் தன்மை கூட்டுகின்றது ஆனால் அதே சமயத்தில் இப்ப நாம் யாராவது நம்மளை திட்டினால் இந்த உணர்வின் தன்மை இருந்து நம்ம ஒலச்சேசப்பட்டு ஏதும் நிறை வந்தாலும் எஸ்வரா உயிரை என்னும் அந்த மகிழ்ச்சிகளின் அறுவழி நாம் பெற வேண்டும் ஏங்குங்க இது என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உங்க உணர்வுக்குள்ளே செலுத்துங்கள் அப்பதே இது அடக்கும் ஆக ஒருவர் நம்மை உணர்ச்சுவசப்பட்டு தூண்டும் நேரத்திலையும் நாம் இந்த ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை நமக்குள் எடுத்துக்கொண்டால் அவர்களால் சங்கடமான ஏற்படுத்திய உணர்வு நம்மை ஆற்றி படைக்காதபடி அதை அடக்க இந்த ஆயுதம் வரும் அப்புறம் அடுத்து யார் நம்மளுக்கு தவறு செய்தார்களோ அவர்களுடைய எண்ணத்திலே அவங்க மகிழ்ச்சி நல்லாலே அவர்கள் நாளை செய்வது நல்லதா இருக்க வேண்டும் என்று உங்க ஆணையை எடுங்க ஆக உங்களுக்குள் அந்த உணர்வை தடுக்கச் செய்யுங்க இதை நீங்க பயன்படுத்தி ஒவ்வொரு நிமிஷமும் நம் மகரிஷியின் அருள்வழியை நமக்குள் சேர்த்து கற்றுக்கொள்ளும் மனித வாழ்க்கை அது எந்த நிமிஷம் என்று சொல்ல முடியாது நாம் இப்பொழுது நாம் எந்த நிலையில் இருந்தாலும் பிற மனிதனுடன் வாழப்பட போகும்போது குறைகளை காணாமல் இருக்க முடியாது இந்த விஞ்ஞான உலகத்திலேயோ குறைகள் கண்டுகொண்டுதான் இருக்குங்க ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் இந்த ஆத்மசுத்தி செய்து இந்த புனித பயணத்தை அந்த மகரிஷியின் அருவொழிகளை நமக்குள் சேர்த்து ஒவ்வொரு நிமிஷமும் நாம் இந்த புனித பயணமாக இருக்க வேண்டும் நாம் இப்ப உங்ககிட்ட என்ன இப்ப நீங்க எல்லாம் மகிழ்ந்திருந்தால்தான் நீங்க மகிழ்ச்சியான எண்ணங்களை சொன்னால்தான் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது யாருக்காவது துன்புறுத்து வந்தாலும் போகும் என்று சொல்லுங்கள் அவங்களுக்கு உடல் நலமாகும் அப்பொழுது அவருடைய எண்ணங்கள் அவங்க சொல்லும் போது அந்த மகிழ்ச்சியான எண்ணங்களை அது உங்களுக்கு சொந்தமாக்குங்கள் இப்ப நாம் எப்படி உங்களை நல்லதாக்க வேண்டும் என்று விரும்புகின்றனோ அதே போன்று நீங்க ஒவ்வொருவரும் இந்த ஆத்மசுத்தி செய்து கொண்டு நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த எண்ணங்களை பரப்புங்கள் நம்முடைய மூச்சி പവരുടെ തുൻപങ്ങളെ പോക്ക ഉറും பிற துன்பமான உணர்வுகள் நாம் காதலை கேட்டு நம் உடலுக்குள் நின்று அந்த துன்பங்கள் நம்மை ஆட்டி படைத்திடக்கூடாது ஏனென்றால் நாம் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் பிற துன்பால இதெல்லாம் விஷம் அது ஊடுருவி நம்மை துன்பத்தை ரொம்ப துரித நிலைகளாக்கும் அதை மாற்றுவதற்கு மீஞானின் அறுவழி இருந்தால்தான் நாம் அதை நெருப்பு அந்த நிலையின் தன்மை நாம் பெற வேண்டும் ஆனால் இதற்கு குருவின் துணை வேண்டும் இந்த குருவின் இணைப்பு கொண்டு அந்த மகிழ்ச்சியுடைய நிலைகள் எவ்வழிகளை எடுத்தாரோ இந்த உணவின் ஆற்றல் நிறைகள் கொண்டு நாம் பின்பற்றி நடப்பவருடைய நிறைகள் கொண்டுதான் இது இருக்கின்றது நான் இன்று நாம் பார்த்த இந்த உணவின் தன்மை கொண்டு நான் எடுத்துக்கொண்ட இந்த நிலையை நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஆத்மசுத்தி செய்து நீங்க உங்க வாழ்க்கையிலே புனிதம் பெறுவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும் ஆகனாலே இன்னையும் கேட்டவர்கள் நீங்க வேற எங்கேயும் உங்க குடும்பத்துடைய நிலைகள் ஒவ்வொருத்தரும் எந்த சிக்கல் வந்தாலும் இதே மாதிரி சித்தி செய்து கொள்ளுங்கள் இதை எல்லாமே நல்லதாக வேண்டும் என்று எண்ணுங்கள் நீங்க ரெண்டு மண்டலம் இதே போன்ற நீங்க முயற்சி எடுத்து பாருங்கள் இந்த உண்மையான நிலைகள் உங்க உடலுக்குள் பார்க்கலாம் உங்க உணர்வுக்குள் பார்க்கலாம் ஆக நாம் இது ஒவ்வொருத்த நிமிஷத்திலும் இந்த விஞ்ஞான உலகத்துல கம்ப்யூட்டர் அலைகளும் ரேடியோவும் டிவிக்களும் இது அன்னைக்கு விஞ்ஞான கைக்குள் சிக்கிவிட்டது நம்ம எந்த நிமிஷம் புத்தி பேதங்கள் ஆக்கலாம் ரேசன் எட்டு எந்த நிமிஷமும் இன்னைக்கு விமானங்கள் பறக்கு இன்னைக்கு அநேகமா விமானங்கள் அநேகமா இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சொத்து சொத்து கீழே விழுந்துட்டு இருக்கும் திசை நாரி போகும் அதே போல ராக்கெட்டுகள் விண்ணிலை இருக்கு வந்தால் இந்த ஸ்புட்னிக்கிடம் அது உடனே கூட நேரம் மாறி தடமாறி அது கீழே உலகத்தான் போகின்றது ஆக இந்த அணு உலகின்ற நிலைகள் அணு அணு உலைகளை இயக்குவது இந்த கம்ப்யூட்டர் நிலைதான் அது திசை தடமாறிச்சு என்றால் இதே மாதிரி கெமிக்கல் கலந்த சில தொழிற்சாலைகளுடைய நிலைகள் கம்ப்யூட்டர் வைத்துதான் அந்த அளவுகளை வைத்து ஏமாந்தால் எல்லாமே ஏமாந்து போக அந்த மாதிரி நாம் இருக்கின்றோம் இதை போன்ற நிலைகள் நம்மை பாதிக்க வண்ணம் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஆத்மசுத்தி செய்து நாம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்குடன் நாம் ஒளிநிலை பெறுவோம் ஒளி சரீரம் பெறுவோம் என்ற நிலைக்கு வாங்கும் ஒருத்தரு இன்னைக்கு நம்ம உடல்ல எத்தனையோ கௌரவங்களுக்காக வேண்டி எதிர்பார்க்குறோம் எவ்வளவோ துணிமணிகளை போடுறோம் அழகுப்படுத்துறோம் எல்லா இருந்தாலும் ஒரு சொல்லு இப்படி கொஞ்சம் லேசா குறைச்சு சொல்லிட்டா போற இப்படி சொல்லிட்டான்னு இருந்தா ஒன்றைய பாக்குறேங்கிற நிலைதான் வர நம்ம அறியாமலேயே இந்த நிலையை செய்ய ஒருத்தர் சொன்னா தாங்க முடியல அதே சமயத்துல இந்த உடலான உடல்ல இருந்து இந்த ஈசனான உயிர் போயிட்டு என்ன செய்வன் தூச்சி ரோட்டில் போட்டுறாங்க அவங்க எங்கெங்க பரபரான்னு இழுத்து நெருப்புல கட்டையில கிட்ட அதில் போட்டு எதை போனாலும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இந்த ஈசன் போய்விட்டால் இந்த நீசனால் உடலுக்கு என்ன வேலை நாம் அதை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எத்தனை கவத்தை இது பண்ணி இருந்தாலும் இதை போல நம் உடலுக்குள் இந்த உணர்வின் தன்மை நாம் உள்ளபடி நாம் எதை எண்ணுகின்றோமோ நாம் சங்கடமா எண்ணினாலும் துன்பமாக எண்ணினாலும் இந்த உணர்வின் நிலைகள் நம் உயிரிலே படும்போது இந்த உணர்வின் நிலைகள் தான் நமக்குள் இயங்கி விடுகின்றது இதை போன்ற நிலைகள் எல்லாம் தான் ஆக நம் உயிருக்குள் இருக்கக்கூடிய நாம் எண்ணுவதை நாம் எதை எண்ணினாலும் நாம் ஈசனுக்கே கெடுதல் செய்கின்றோம் அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் நாம கோபமான நிறைவோ விருப்பான நிறைகளோ ஆத்திரமான உணர்வுகளோ இது நாம் சுவாசிக்கும் போது நம் உயிரிலே பட்டுட அதுக்கப்புறம் நாம் வெளியிலே சொல்றோம் நாம யாரை திட்டினாலும் முதலை நாம தான் அனுபவித்துக் கொள்ளோம் நாம கீழே சேர் இருக்கிறது என்றால் அந்த சேத்தை நாம் கையிலே அள்ளும் போது முதல நாம் அசிங்கப்படுகின்றோம் இதை போலதான் ஒருவன் கிட வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் மனதில் எடுத்துக்கொண்டால் முதல்ல நமக்குள் அந்த உணர்வுகள் சாடி முதல்ல நான் தான் எனக்குள் என் உடலுக்குள் நல்ல குணங்கள் அனைத்துமே கடும் ஆக பின் விளைவு முன்பகுதி தெரியாது பின்பகுதி என் உடலுக்குள் அத்தனையும் அழகிய சரீரமாக உண்டாக்கி அந்த வேதனையின் தன்னை பார்க்கலாம் ஏனென்றால் நான் எண்ணீது உயிர் பிரம்மம் நான் யாரிடத்திலும் ஏமாத்தினாலும் என் உயிரான ஈசனிடம் நான் ஏமாத்த முடியாது நான் கொடுத்த பிரம்மமாகி எனக்குள் சிருஷ்டித்து விடுகின்றது ஆக அதே பிரம்மனிடத்திலே அந்த மகிழ்ச்சி ஊட்ட வேண்டும் என்றால் அதை காட்டிலும் உயர்ந்த மெய்ஞானின் அருள் ஒளியே எனக்குள் செலுத்தினால் ஒளியே இந்த உணர்வை எனக்குள் மாற்ற முடியாது ஆகவே இதை ஒவ்வொருத்தரும் இந்த மெய் ஒளியை நீங்க பெற்று மெய் அருள் நல்ல அது எல்லா ஆற்றல் மிக்க இந்த சக்தி பெற வேண்டும் என்று உங்களை உங்க உயிரை ஈசனாக மதித்து உங்க உடலான கோயில் புனிதம் பெற வேண்டும் உங்க ஈசனான உங்க உயிருக்கு இன்னேற வரையும் உபதேசித்த இந்த உணர்வலைகள் நல்ல ஆராத்தனையாக உங்கள் மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வலையாக சேர்த்து உங்களுக்குள் மகிழும் நிலையும் இறுதியை பிரம்மமாகி இந்த உணவின் ஆற்றல் நீங்கள் சுவாசிக்கும் நிலைகள் அனைத்துமே நல்ல உணவாக சுவாசித்து உங்கள் உடலுக்குள் இருக்கும் அந்த நல்ல குணங்கள் மேலும் நல்ல நிலைகள் வளர்ச்சியாகி நீங்கள் நீங்க இடக்கூடிய மூச்சுகள் யாருக்கு துன்பம் இருந்தாலும் அந்த துன்ப விரட்டி உங்கள் மூச்சும் பேச்சும் உலகம் மகிழ்ந்து வளர உங்கள் செயல் எல்லாமே எல்லாருடைய நிலையில் செயல்கள் நல்லதாக இருக்க உதவ வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை ஒவ்வொரு நாளும் காலை நாலு மணிக்கு நாளடையிலிருந்து ஐந்தரைக்குள் உங்களுக்குள் இந்த ஈசனான உயிரை உங்களை வேண்டி பிரார்த்திக்கும் போது இந்த ஒரு மணி நேரத்திற்கு உங்கள் பிரார்த்தனை என்னுடைய பிரார்த்தனைய நிலைகள் உங்கள் உடலான ஆலயத்திற்கு மகிழ்வை ஊட்டும் அந்த மகிழ்ச்சியின் நிலைகள் நிறைபெறும் ஆனால் இதை நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த தியானத்தை எடுத்து அந்த நீங்க ஆத்மசுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்ற எந்த கொண்ட ஒரு மனிதன் அவன் திட்டினானோ அந்த உணர்வான நிலையை நான் ஏற்றுக்கொண்டு இப்படி திட்டினானே என்ற எந்த உணர்வை எனக்குள் எடுத்துக்கொண்டால் அதை நினைக்கும் போது அந்த ஆத்திர உணர்வு வரும் எனக்கு இப்படி பண்ணான் கெடுதல் பண்ணான் என்கிற எண்ணும் போது இந்த சுவாசத்தின் உயிருக்கு பட்ட உடனே என் உடலின் நிலைகள் பதற்றம் ஆகின்றது எடுத்துக்கொண்ட உணர்வு உளுநீராக மாறுகின்றது நான் அந்த ஆகாரம் வலு நிறைய நல்ல சத்தான ஆகாரம் சாப்பிட்டிருந்தால் அந்த வெறுப்பான உணர்வு இந்த உழுநீரின் ஆகாரத்துடன் சேர்த்து என் வயிற்றுக்கு கொஞ்ச நேரத்தில் அலுச ஆரம்பித்திடும் ஆக நான் சாப்பிட்ட ஆகாரத்தின் சத்தை நஞ்சாக மாற்றி கொஞ்ச நேரத்தில் என் உடலுடைய வடிகளை ஏற்பட ஆரம்பித்துவிடும் அஜீர்ணமத்தை கொண்டு விடும் அதே சமயத்தில் சோர்வடையும் தன்மையிலே அடுத்த தன்மை சோர்வோ சஞ்சலமோ வேதனை விட்டால் வேதனை என்பது அனைத்துமே விஷம் அந்த விஷமான உணர்வு எடுக்கப்படும் போது இந்த விஷத்துக்குள் வேதனை கொண்டு இறந்தவருடைய ஆத்மா இந்த அதிர்ச்சியின் நிலைகள் வளர்ப்பும் போது அந்த நமக்கு ஊடுருவே அது சந்தர்ப்பம் ஏதுவாகின்றது ஆக இன்னொரு மனித உடல்ல வேதனையாகி அவன் எந்த நிலைகள் இறந்தானோ எந்த வெறியின் தன்மையில வெறுப்பும் உணர்வு ஆனானோ அந்த உணர்வின் தன்மை நமக்கு வந்து அதை இயக்க தொடங்கிவிடும் இதை போன்று நம்மை அறியாமலேயே சந்தர்ப்பங்கள் இயக்கிவிடுகின்றது ஏனென்றால் பலவீனம் ஆகும்போதுதான் இந்த விஷத்தின் தன்மை ஊடுருகின்றது உணவின் தன்னை ஒளியா மாற்றும்போது அது அப்புறப்படுத்த உள்ளது இப்ப நாம் கோவிக்கும் போது இந்த உணர்வலைகள் என் உடலில் என் அலைகளா மாறுகின்றது அப்ப கோவலைகள் வரும்போது யாராவது சந்தோஷமா பேசினாலும் அதை நெருங்க கூடாது கவனம் வைத்துக் கொள்ளும் நீங்க சோர்வான நிலைகள் அடைந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் மற்றவர்கள் எந்த இது பேசினாலும் இந்த அலைகள் எனக்கு பாதுகாப்பா இருந்து இதுவே தான் பேசச் செய்தும் மற்றவை எடுக்க கூடாது நீங்க நல்லதை மகிழ்ச்சியான நிலைகள் எடுத்துக்கொண்டு இருக்கும் போது விஷமான அலைகள் உடனே என்ன இந்த சோறு சஞ்சலம் விஷம் அப்ப அந்த விஷமான நிலைகள் தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒருத்தர் சுருக்கும் சொன்னா இது உடனே ஊடுருவி இதை கலைந்து அருண்டி உணர்வை உட்கொள்ளுகின்றது இதை போன்ற நிலைகளை நாம் ஆற்ற வேண்டும் என்றால் அப்ப இது இதை ஆற்றலை குறைக்க வேண்டும் என்றால் ஏஞ்சீஸ்வரா எந்த உயிரின் தன்னை நாம் எடுத்து இந்த உணர்வின் தன்மை ஜீவாத்மா பிறகு அலைகளை கொண்டா யார் எந்த சங்கடமான நிலைகின்றது தனக்கு பாதுகாப்பு இந்த உணர்வின் தன்மை சூரிய சுவாசிச்சு தன் உடிகின் தன்மை நாம் பாய்ச்சும் போதும் பிறருடைய உணர்வுகள் நம்மை தீயதா இருந்தாலும் அது மாற்று மாற்றல் கிடைக்கின்றது இதையெல்லாம் உங்களுக்கு இயக்கினுடைய தன்மைகள் சிருஷ்டிக்கும் தன்மை மனிதன் பிரம்மாவை சிறப்பிடித்தால் மனிதனுடைய ஆறாவது அறிவு எதையினை சிருஷ்டிக்கும் தன்மை கொண்டு நமக்கு வரக்கூடிய துன்பத்தை அகற்ற அந்த மெய்வெடியின் தன்மையை நமக்குள் அது பிரம்மமாக்கி பிரணவமாக்கி நம்மை தீயது அணுகா நல்லவே நம்ம உடலில் இந்த உடலிலேயே உணர்வு ஒளியா மாற்றி உணர்வின் தன்மையை நாம் ஒளி சரீரமா வேண்டும் இதுதான் கடைசி நிலை இந்த மனித சரீரத்திலிருந்து இப்ப ஏமாந்து விட்டாலோ நிச்சயம் இப்ப இறப்ப இறக்கும் மனிதன் மனித உடல் பெறுவதில்லை ஆக நாம் இனிநிலையான எந்த புழுவிலிருந்து மனிதனா வந்தமோ அந்த உணர்வு அறைகிழத்தால் நாம் பெறுகின்றோம் நாம் விஷம் கொட்டி விட்டால் இன்று நாம் சந்தர்ப்பம் நல்ல மனிதர்களா இருக்கின்றோம் ஒரு விஷம் நம்முடைய பாம்பு கழித்து விட்டால் நம் நினைவு இழந்து விடுகின்றது இந்த உணர்வு அனைத்துமே வீராத்மால் சேர்ந்து விட்டால் இதை போன்ற நாம் மனித உடலுக்கு வராது ஆக அந்த பாம்பு தீண்டியை கொண்டு இந்த உணர்வுகள் எல்லாம் அழிந்த பின் எந்த விஷத்தின் தன்மை உடல் பெற்றதோ அங்கேதான் தீபரத் இதை போன்றுதான் அடிக்கடி நாம் வேதனையின் தன்மை எடுத்துக்கொண்டால் இந்த விஷத்தின் தன்மை நமக்குள் வந்துவிட்டால் விஷ சரீரத்தை தான் போர் ஏனென்றால் நாம கோபமோ ஆத்திரமோ அதிகமான நிலைகள் உறப்பொழுது நாம நல்லதை சிந்திக்கும் நிலையும் ஆக்கும் சக்தியை இழக்கப்படுகின்றது ஆனால் மிருக நிலைகள் இல்ல அது சிந்திக்கும் நிலைகள் கிடையாது ஆக அந்த ஆத்திரத்தின் நிலைகள் அது தாக்கப்படும் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது எதை உடலை பெற்றதோ அந்த உணர்வு தப்ப தகுந்ததார் தான் அதே மாதிரி அதே மாதிரி மனித உடலை இந்த உணர்வின் தன்மை நாம கூட்டிக் கொண்டால் இந்த உணர்வின் தன்மை நிலைத்து இந்த விஷயத்தின் தன்மை அதிலேயே விடும் ஆக இந்த உணர்வின் தன்மை நமக்கு பிரம்மமாக்கும் போது விளைந்த நிறைகள் உயிருடன் ஒன்று கிழங்கு ஆனா உயிரின் திருப்பி நிறையை கொண்டு இந்த உணர்வின் தன்மை கொண்டு உடலை மாற்றிவிடுகின்றது ஆகவே இதை பல இயற்கை நிலைகள் இருக்கின்றது இதிலிருந்து நாம் மீழ்வதற்கு இந்த விஞ்ஞானத்தை நிறைவு கொண்டு மனிதனே உருப்படி உரு இல்லாதபடி அழிக்கும் தன்னம் வந்துவிட்டது இதை நாம் மாற்றிக் கொள்வதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் தொண்ணூத்தி ஆறு நினைவில் வைத்துக் கொள்வது இதற்குள் நாம் மின் உலகை நாம் ஈவதற்கு நான் இங்கே நிலையான நிலைகளை இன்னைக்கு அணுகுண்டு வெடிக்காது ஆனால் மனிதனுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை தெரித்துவிடும் அந்த சிந்தனை தெரிக்காத நிலையை காத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு நாற்றல் மிக்க சக்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் இல்லை என்றால் நாம் நம்முடைய சிந்தனை இழந்து நாம் மனிதர்கள் உருவை அழித்து விடுவோம் நாம் இந்த உடலை விட்டு சென்றாலும் நாம் அடுத்து நாம் மூதாதைகளை நாம் அங்க வின் செலுத்தப்படும் போது நாம் அடுத்து அவருடைய நிலையை பின் செலுத்துகின்றோம் அதனாலே இது ஒவ்வொருத்தரும் இந்த வாரத்தில் ஒரு நாள் அந்த மூதாதைகளை இறந்தவனுடைய உயாத்மாதை சப்தரிச மண்டபத்தோடு இணைய வேண்டும் என்று சொல்லுங்கள் உங்க குழந்தைகளையும் அந்த அளவுக்கு பழக்கப்படுத்துவோம் ஊதி சீட்ட இயக்கத்தோட நிலையில் தொடருங்கள் இந்த நிலையை கொண்டு இந்த சரீரத்தை விட்டு போன பின் நாம் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நிலைப்படுத்துங்கள் நாம் இன்னல்கள் சொன்னதை வேற எங்கேயும் பயன்படுத்தவில்லை என்றாலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்படும் இந்த இன்னலைகளை மாய்க்க இந்த ஆத்மசுத்தியின் ஆய்வத்தை பயன்படுத்தி பெண்கள் சமையல் அறையிலும் ஆண்கள அறந்தாலும் இந்த நிலைகளை பயன்படுத்தி குழந்தைகள் தாய் தந்தைகளை மதித்து பெரியவர்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஆசிர்வாதம் கொடுத்து நல்ல வாக்கினை கொடுங்கள் ஆக குழந்தை மேல் நாம் பெரிய மறுப்போம் நம்ம அறியாமலே சாதம் உடைய நிலைகளை நாம் உதத்துகின்றோம் இந்த உணவின் தன்மை நமக்கு மாறிவிடுகின்றது ஆக இன்றைய இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தயவு செய்து சொல்லுகின்றேன் தாய்கண்டை மதிங்கள் உங்க எதிர்காலம் தான் இனி ஆனால் வரியவையுடைய நிறைகள் குறுகிய காலம் உங்க காலமோ விஞ்ஞான காலம் ஆகனாலே தயவு செய்து தாய் மதித்து நாம இன்னும் பேசிய அலட்சியப்படுத்தாதபடி ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த ஒவ்வொரு குடும்பத்திலையும் இதே மாதிரி தியானத்தை செய்து தாய் தந்தைகள் மறித்து வியாபாரமும் மற்ற நிலைகள் சொல்லும்போது போது இந்த பேருண்மையின் பெருமளவு இந்த நிலைகளை கொண்டு நடந்து உங்க வாழ்க்கையிலே நீங்கள் மகரிஷி அந்த நோயை நீங்க பெற வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தித்து இது நிறைவு செய்கின்ற இருக்கிறாங்க காலத்திலே நிலைகள் இப்போ குருதேவருடைய போட்டாண்டி என்ன எடுக்கிறோம்னா அந்த உணவை நமக்குள் இங்கே பதிவு செய்யணும் அந்த பறிவுடைய நிலையை வைத்து ஏன்னா அவருடைய அருள் செருப்பு எதுக்காக வேண்டி போடுறோம் காலில முள் தைக்காம இருப்பதற்கு அதனால இப்ப நாம குருவருடைய அருளை நாம் எதிர்போம் நம்மளோட வேதனையான நிலைகள் நம்மை தாக்காத நம்ம தடுப்பதற்கு சொல்றது இப்ப நாம உடலுக்கு இதை செய்கின்றோம் பிறருடைய எண்ணங்கள் நம்மளுக்கு தைக்கும் போது கோபமோ ஆத்திரமோ நமக்கு தைக்க வந்தா அப்ப குர்ணாவுடைய அருள் சக்தியை நாம் பெற்று அதை தடுக்க வேண்டும் சொல்றது ம் உனக்கு நம்ம எல்லா உலகம் ரொம்ப சிக்கலான இருக்கு நிலைகள் எல்லா இடத்திலும் பரவி இருக்குது நாம இந்த ஜபத்தினாலே நாம் இந்த ஆற்றல் பெறணும் அப்படிங்கிற இந்த நிலை உம் காட்டுல யானைகள் இருக்குது அதுக்கு விளக்கம் எல்லாம் சொல்லணும் இல்ல வலுவான எண்ணங்கள் கொண்டு நாம இனிப்பான சுவைகளை சாப்பிடணும் அப்புறம் வீட்டுக்குள் போக போகும்போது மந்திரவாதிகள் பாம்புகள் அது வச்சிருக்கும் போது என்ன ஆகுது அடங்கியிருக்கும் போது நாம் எடுக்கிறோம் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஜபத்தினாலும் தன்னை வலுவை கொண்டு தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றான் அந்த மாதிரி பயிர் வருங்கிற போது தனக்குள் காத்துக்கொள்ளும் எண்ணம் இப்ப நமக்குள்ள என்ன செய்து வலுவான எண்ணங்கள் கொண்டு மோப்பத்தால் எடுக்கிறோம் அப்ப நாம எதை எடுக்கணும் ஞானினுடைய உணர்வலையான நமக்குள் எடுக்க போகும்போது அந்த சக்தியை நாம் எடுக்கணும் பைரவன் என்றால் காவல் என்று அர்த்தம் மோப்பம் என்று அர்த்தம் ஆக நாம் எதை மோப்பமாக வேண்டும் அந்த நெஞ்சானின் அறுவழியை நமக்குள் எடுத்து அது அதாவது நமக்குள் அந்த வலு கொண்ட எண்ணங்களாக நமக்கு காட்டும் நிலையை கொண்டோம் அப்படிங்கறத காட்டு இப்போ மாடு என்ன செய் எல்லாம் தன் உடலை எடுத்துக்கொள்ளுது இல்லையா தன் மலத்தை போராட்டியும் சாணி சாணமா போட்டுறது இப்ப மாட்டுக்கு வலு ஜாஸ்தி அதே மாதிரி இப்ப நம்ம உடல் சிவம் நாம சுவாசிக்கக்கூடிய புற அணுக்கள் எல்லாம் என்ன செய்து அணுக்களுக்குள் விஷம் இருக்குது அப்போ மாடு மாட்டுக்குள் என்ன செய்து விஷம் இருக்குது மாட்டுடைய உடல்ல விஷம் இருக்குது ஒவ்வொரு அணுலையும் இந்த விஷம் உண்டு நாம சுவாசிக்கக்கூடிய உணர்வின் தன்மை எவ்வளவு பெருசு தன்னுக்கே புலப்படலை இந்த விஷத்தின் தன்மை அதனால நாம சிவம் அப்ப நாம சுவாசிக்கக்கூடிய இந்த உணர்வின் தன்மை நாம சுவாசிச்சோட உடனே நினைச்சி உயிரில்லைப்படும் நாம் நாம எதை என்றோமோ இது நந்தி ஈஸ்வரா நம்ம உயிர் ஈஸ்வரா நாம சுவாசிக்கிறது நந்தி ஈஸ்வரா ஆக அந்த உணர்வு நம்மை இயக்க செய்யும் அந்த உணர்வின் நிலையை நாம் அளவு ஆற்றப்படுறோம் ஆக நம்ம உயிர் உயிரிழக்குவது போல அந்த உணர்வின் அணுக்கு அந்த தலைமை உண்டு அதனாலதான் நமக்கு முன்னாடி இந்த ஒவ்வொரு அணுவின் தன்மை நமக்குள் நிற்குது அதனாலதான் சிவனுக்கு முன்னாடி நந்தி இப்ப மிருகங்களுக்கு இருக்கிற மாதிரி அந்த உணர்வு இருக்குது இப்போ முருகனுக்கு என்ன இருக்குது முன்னாடி மயில் இருக்குது காளிக்கு முன்னாடி என்ன இருக்குது புலி காளிங்கிறது என்ன ஆத்திரமான நிலை புலி என்ன செய்யணும் இல்லாத ஒன்றை அடிக்கும் ஆக நான் கோபமான உணர்வு எடுக்கும்போது எனக்கு முன்னாடி எது இருக்கும் அந்த புலியான அந்த உணர்வின் தன்மை எனக்கு வரும்